திரு நந்தகுமார், இதில் வந்து உள்நோக்கம் இருப்பதாகவும் பேக்ரவுண்டில் பாஜக இருந்து இதை செயல்படுத்துவதாகவும் திமுக உள்ளிட்ட கட்சிகள் இது கருதுகின்றன. குறிப்பாக இது வந்து வாக்குரிமையே பறிப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. விசிக உள்ளிட்ட பல கட்சிகள், congress கட்சியினுடைய மாநில தலைவரோ பல கட்சிகள் சொல்கிறாங்க. இதில் இந்த நடவடிக்கையை பொறுத்தளவுக்கு இப்படித்தான் செயல்பட போகிறங்கிறதுக்கான ஒரு அச்சம் தேவையில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் சொல்லப்படுது. எப்படி பார்க்க வேண்டியிருக்கிற நடவடிக்கை?
இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி, இண்டிபெண்ட் பாடி மட்டும் இல்லை, it's a constitutional body having authority to conduct free and fair elections in India.
Right,
அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்தே இந்த எஸ்ஐஆர் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடைமுறை தொடங்கி
இது வரைக்கும் எட்டு எஸ்ஐஆர் முடிஞ்சிருக்கு. இப்போ நடக்க போகிறது ஒன்பதாவது எஸ்ஐஆர்.
ரைட்
கடைசியாக நாடு முழுதும் நடந்த எஸ்ஐஆர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் கடைசியாக அக்ராஸ் இந்தியா பூரா பண்ணணும்.
பண்ணியிருக்காரு, அக்ராஸ் இந்தியா பண்ணியிருக்காரு.
ஸோ அவர் சொல்கிற மாதிரி மூணு வருஷம் நடத்தின எஸ்ஐஆர் இல்லை இது.
ம்
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மூணு வருட காலத்துக்குள்ளார வேறு வேறு காலகட்டங்களில் நடக்குது.
ம்
இதே தான் பீகாரில் ரெண்டாயிரத்தி மூணில் நடக்கும் போதும்
அப்படி அவங்க
ம்
இன்றைக்கி என்ன முப்பது நாட்கள் இருக்கோ அதே தான் அன்னைக்கும் முப்பது நாட்கள் இருந்துச்சு.
ம்
இப்போ துரை சொல்கிற மாதிரி இதில் முப்பது நாளுக்கு பதிலாக அறுபது நாள் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். அதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே. ம்
முன்னாடியே பண்ணியிருக்கலாமா? முன்னாடியே பண்ணியிருக்கலாம், தப்பு இல்லை.
ம்
ஆனால் எஸ்ஐஆருங்கிறது மேண்டேட்ரி.
ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக நம்ம பண்ணினது ரெண்டாயிரத்தி ரெண்டு டு நாலு, ரெண்டாயிரத்தி நாலு கடைசியாக முடிச்சதுன்னு வச்சுக்கிட்டா நாலுன்னு ஆர்கியூமெண்ட் சேக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இன்றைக்கி இருபத்தோரு வருஷம் முடிஞ்சு போச்சு.
ரெண்டாயிரத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாலு நம்ம ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுக்கோங்க. ம் ம்
அப்போது இந்த இருபத்தி ஓரு வருஷங்கும் போது எவ்வளவோ வந்து அதில் வந்து லூப் ஹோல்ஸ் இருக்கும்.
ம்
துரை சொன்னார், இப்போ ரிவிஷன்ஸை பற்றி பேசும்போது நமக்கு அது மூணு பிரதானமான ரிவிஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து special summary revision, special intensive revision, partly summary and partly some intensive.
ம் ம் special இன்டென்சிவ்.
இந்த மாதிரி மூணு கைண்ட் ஆஃப் ரிவிஷன்ஸ் இருக்குது. இது ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் ஏன் எஸ்ஐஆர் போகணுங்கிறதே தெரியும்.
ஓகே. ம்
அப்போ இந்த சம்மரி ரிவிஷனுங்கிறது என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல இருந்து அதில் கூட்டல் கழித்தல் பண்ணுறது, அவ்வளோதான்.
ம் ம்
இப்போ ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து புது ஆட்களை சேர்த்துறது, ஃபார்ம் செவனை கொடுத்து இல்லாத ஆட்களை எடுக்கிறது, அடுத்தது ஃபார்ம் எயிட்டை கொடுத்து ஷிஃப்ட் பண்ண ஆளுங்களை வந்து மற்ற தொகுதிக்கு மாற்றுறது.
ம்
ஸோ இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய லிஸ்ட்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பண்ணுறது.
ம்
எஸ்ஐஆர்னு பண்ணும்போது ஏற்க ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய லிஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்குதா இல்லையான்னு தெரியாது, இருக்கிறத அப்படியே அப்டேட் பண்ணிட்டு வரோம்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு பீகாரில் கூட எடுத்தீங்கன்னா கடந்த இருபத்தைந்து இருபத்தாறு ஆண்டுகளாக அங்கே நடந்தக்கூடிய தேர்தலில் வாக்கான பதிவான வாக்குகள் சதவீதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு சதவீதத்திலேருந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் தான் வாக்குப்பதிவு.
ம்
இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் வாக்குப்பதிவு வந்து எழுபது ரொம்ப டாப் கியரை போட்டு அமுத்து அமுத்துன்னு அமுத்துனா கூட ஒரு எழுபத்தஞ்சை தாண்ட மாட்டேங்குது. அப்போது இது முக்காவாசி பேர் வந்து இன்னைக்கு லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வாக்காளர்களாக இருக்காங்களா, இங்கேயே இருக்காங்களாங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷன் வரும்போது அவங்களுடைய தலையாய கடமை என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்மளே தேர்தல் கமிஷனை பார்த்து என்ன கேள்வி கேட்குறோம், இவ்வளோ தூரம் ஜனநாயக நாடு, உலகத்தின் மாபெரும் ஜனநாயகத்தில் வந்து ஏன் இந்த அளவுக்கு குறைந்த, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறு சதவீதம் தான் வாக்குப்பதிவு.
ம்
அப்போ இன்னைக்கு முப்பத்தி நாலு சதவீத மக்கள் இந்த ஜனநாயகத்திலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்களே, நீங்கள் ஐசிஐ என்ன பண்ணுறீங்கன்னு கேள்வி எழுப்புறோம் நம்ம. அப்போ இந்த நாட்டில் வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண வேண்டிய அக்கௌண்டபிலிட்டி, அத்தாரிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் இருக்கக்கூடியது இசிஐ. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இருபத்தோரு வருஷம் ஆனதுக்கப்புறம் இதை பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்
இப்போது இதில் வந்து என்ன ஒரு சேலஞ்சுனா, இப்போ போகிற போக்கில் துரை சொன்னார், இல்லை இருக்க நீக்கின அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து முக்காவாசி எல்லாமே வந்து முஸ்லீம்ஸை தான் நீக்கிட்டாங்கன்னு. நேற்று நவம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹிந்துவில் வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு, there is no proof to prove that there is a disproportionate removal of Muslim voters.
ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் முஸ்லீம் வாக்காளர்களுடைய மக்கள் தொகையில் அவங்களுடைய சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பதினேழு புள்ளி ஏழு சதவீதம்.
பதினேழு ஓவைசி கூட கேட்டிருந்தார், பதினேழு சதவீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு பதினேழு.
ஸோ நீங்கள் எட் பதினெட்டுன்னு வச்சுங்க ரவுண்ட் ஆஃப் பண்ணி.
ம்
நீக்கப்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்களே இவங்க சொல்லக்கூடிய சோகால்டு அறுபது லட்சம் பேர்ல, இதுல முஸ்லீமினுடைய பாப்புலேஷன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அதே பதினெட்டு சதவீதம்.
ம் ம்
அப்போ இதுல எங்க வந்து முஸ்லீமை வந்து அதிகமாக வந்து நீக்கிட்டாங்க?
ம்
அப்போ இது வந்து என்னன்னா, அந்த காலத்தில் CAA ஒன்று வந்துச்சு நமக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு CAA வரும்போது இதே புரளி, இதே பொய் பிரச்சாரம், இதே வந்து ஒரு பாதுகாப்பின்மையை முஸ்லீம் மக்கள்கிட்ட ஏற்படுத்தி CAA வந்துச்சுன்னா உங்களை பூரா நாடு கடத்திடுவாங்க, கொண்டு போய் கொட்டாயில் அடைச்சிருவாங்க, உங்களை வந்து கூண்டுக்குள்ளார அடைச்சிருவாங்க, முஸ்லீம்கள் பூரா இங்கே இந்தியாவில் வாழவே முடியாதுன்னு அவ்வளோ பெரிய பொய் பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டது, புரளிகள் கிளப்பப்பட்டது.
ம்
உங்களுக்கு இங்கே நம்ம ஒரு நாலு பேர் உட்காந்துருக்கோம், சங்கத்தமிழன் வந்து ஆன்லைனில் உட்காந்துருக்காரு, நம்ம எல்லாருக்கும் முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு முஸ்லீம் நண்பர்களுக்கு இந்திய குடியுரிமை பறிபோயிருக்கா?
ம் ஒரு அச்சம், ஒரு பயம் வந்து அவர்களுக்கு வந்து இருந்ததுங்கிறத மறுக்க முடியுமா?
இந்தியர்களாக இருந்தவங்களுக்கு? இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட், கரூரினுடைய நெருக்கடியில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா?
ம் சரி.
அப்ப வந்து யாரும் புரளி கரப்பக்கூடாது, பொய் பேசக்கூடாது, வதந்தி பரப்பக்கூடாதுன்னு அந்த மாதிரி பேசுனவங்களை பூரா ஜெயிலில் தூக்கி உள்ள போட்டாங்களா இல்லையா?
ம்
அப்ப இந்த இடத்துல வாக்காளர் சீர்திருத்தத்தை நடத்துச்சுன்னா முஸ்லீம்களுக்கு பூரா ஓட்டு போயிடும், எஸ்சி எஸ்டிகளுக்கு பூரா ஓட்டு போயிரும்னா
ம்
அப்ப அப்ப அந்த பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்பட்ட அந்த பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் யாரு யாரு?
இதை விட ஒரு வதந்தி இல்லையா? ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் வர எல்லா கேள்விகளுக்கு பதில் சொல்றேன். அப்போ இந்த மாதிரி வரும்போது இப்ப இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு CAA வந்து வதந்தி கரப்புனாங்கல்ல, எங்கேயாவது ஒரு முஸ்லீம்களுக்கு போயிருச்சுன்னு யாராவது காமிக்க முடியுமா இன்னைக்கு வரைக்கும் இந்திய முஸ்லீம்களுக்கு போயிருச்சுன்னு?
ம் சரி. ம்
அப்ப அது எவ்வளவு பெரிய வதந்தி. அப்ப இந்த மாதிரி வதந்தியை கலக்கிறீங்களா எந்த ஜெயிலில் தூக்கி போடுறது?
இப்போ இதுவும் அதே மாதிரி ஒரு வதந்தி தான் சொல்ல வரீங்க.
அதே மாதிரி வதந்தி என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் இப்ப நான் சான்று கொடுத்தேன். இந்த இந்துலயே அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா டீப்பா அனலைசிஸ் பண்ணி முஸ்லீம்கள் அதிகப்பட்ட அளவுல பிரிச்சதுக்கு நீக்கப்பட்டதுக்கு சான்றுகளே இல்லை.
ம்
அவங்களோட மக்கள் தொகையில எவ்வளவு இருக்கோ அதே பர்சன்டேஜ் தான் நீக்கப்பட்ட தொகை அந்த எண்ணிக்கையிலையும் இருக்குது.
அடுத்தது வந்து துரை வந்து இன்னொரு போற போக்குல சொன்னாரு, ஒரே தொகுதியில எண்பதாயிரம் முஸ்லீம்களை நீக்கிட்டாங்கன்னு.
ம்
எங்க இருக்குது ப்ரூஃப்? எண்பதாயிரம் தொகுதியை எந்த தொகுதியில நீக்கினாங்க?
ம்
எந்த தொகுதியிலையும் நீக்கல.
ம்
அப்போ போற போக்குல நம்ம சொல்லிட்டு போறது எண்பதாயிரம் முஸ்லீம்களை ஒரே தொகுதியில தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஏங்க ஒரு தொகுதியில சட்டமன்ற தொகுதியில எடுத்தீங்கன்னா மீறி போனா ரெண்டு ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் தான் இருப்பாங்க. அது ஒரு எண்பதாயிரம் பேர்த்த வந்து அது முஸ்லீம்களை பூரா தூக்கி போட்டீங்கன்னா இது எங்க நடந்துச்சுன்னா டாக்காங்கிற ஏரியா ஈஸ்ட் சம்பரன் மாவட்டத்துல பீகார்ல இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பிஜேபி காரங்க வந்து இதை முயற்சி பண்ணனாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
அப்போ இப்ப கூட என்ன வந்து எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, பாரதிய ஜனதாவும் தேர்தல் கமிஷனும் வந்து கை கோத்துக்கிட்டு தான் ஓட்சோரி பண்றாங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அந்த மாதிரி இருந்தா பாரதிய ஜனதா எண்பதாயிரம் முஸ்லீம்களை நீக்கணுங்கிற மாதிரி அவங்க கடிதம் கொடுத்திருக்கும் போது எலெக்ஷன் கமிஷன் அதை நீக்கி இருக்கணுமா இல்லையா? இவங்க சொல்ற மாதிரி அந்த கைகோர்த்தல் இருந்துச்சுன்னா ஏன் நீக்கல அவங்க? அப்போ ஒரு எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அவங்க அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வரம்புக்கு உட்பட்டு ஜனநாயகத்துக்கு எப்படி செய்யணுமோ அதை செய்யறாங்க. அதுக்காக இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன்ல வந்து முன்னுக்கு வரக்கூடிய இல்ல சீர் இன்னும் வந்து சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லையா? இருக்குது. ஆனா இன்னைக்கு வந்து இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து எதுக்குமே அடிப்படை ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டுகள்.
ராகுல் காந்தி ஒரு நூறு பேரோட டீ குடிச்சார்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம். அந்த இடத்துல இறந்தவர்களாக இருந்தவர்கள் அவர்களெல்லாம் இதில் வந்து நான் இந்த அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து இவங்களோட நான் இறந்தவங்களோட டீ சாப்பிடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னார். அவர்களை அழைத்து சென்று இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. உச்சநீதிமன்றம் இதே தேர்தல் ஆணையத்தை வந்து பல கேள்விகளுக்கும் உட்படுத்தியது, அதை நம்ம மறுக்க முடியாது. அப்போது அதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் களைய வேண்டிய சூழலும் இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் ஏற்கத்தக்கதாகத்தானே இருக்குங்கிறது அவங்க அவங்க வாதமாக இருக்கு.
அதைத்தான் நானே சொல்றேன். ஆமாமா, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது நான் முழுக்க முழுக்க நான் உடன்படுறேன்.
ம்
அப்போ இன்னைக்கு அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு தேர்தல் கமிஷனுடைய வாக்காளர் பட்டியல் வந்து அப்படியே பர்ஃபெக்டா இருக்குதா இல்ல மாத்தணும்.
ம் ம்
இதே வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரே நிமிஷம் வர வரேன்
இது மாத்தின பிறகு வந்தது. அது அந்த அது மாத்தின பிறகு தான் அந்த ரெண்டு அந்த ஏழு பேரோட டீ குடிச்சாரு
ம்
இல்ல இல்ல
ராகுல் காந்தி.
ம்
இப்போ இவர் வந்து ஒரு பதினெட்டு ஒரு பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை வந்து திருப்பி சேர்த்தது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே இந்த ப்ராசஸை நம்ம புரிஞ்சுக்கணும்.
மாத்துறதுக்கு முன்னாடி கிடையாது, மாத்தின பிறகு தான் அந்த ஏழு பேரோட டீ குடிச்சார்.
ப்ராசஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ வந்து அனைத்து கட்சியும் மீட்டிங் போட்டாங்க ஈஸியை. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கும் அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க. அரசியல் கட்சி சார்புலேருந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க.
ம்
இது வந்து வெறும் இசிஐ மட்டும் இந்த ப்ராசஸை பண்றது இல்லை. நீங்க கூட கேட்டீங்க, இது இசிஐ மட்டும் பண்றதான் இல்ல, அரசியல் கட்சிகளும் சேர்ந்து பண்றது. இப்போ உதாரணத்துக்கு பீகார்ல நடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு கட்சிகளை சார்ந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு பூத் லெவல் ஏஜென்ட்டை இன்வால்வ் பண்ணியிருந்தாங்க.
அந்த பிரதிநிதிகள் இருக்காங்க. ம்
பிரதிநிதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க இந்த எஸ்ஐஆர் எப்படி பண்றதுன்னு.
ம்
அடுத்தது வந்து இந்த எஸ்ஐஆர்ல வந்து இப்ப சம்மரி ரிவிஷன் சொன்னாங்க பாத்தீங்கன்னா, அந்த சம்மரி ரிவிஷன்ல வீட்டுக்கு வீடு டோருக்கு டோர் போக மாட்டாங்க.
ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க செக் பண்ணுவாங்க.
அவங்கள வந்து இது பண்ணிப்பாங்க. ஆனால் இங்கே குறைஞ்சபட்சம் மூணு தடவைனாச்சும் போகணும். இப்போ சொன்னார் இல்லையா துரை, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்க முடியுமா, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ஆ
இல்லை, அவங்க ஒரு தடவை வந்து பார்த்துட்டு கதவு பூட்டி இருக்கு, பெல் அடிச்சோம் திறக்கலன்ட்டு போக மாட்டாங்க. மூணு தடவை மேண்டேட்ரி அவங்க வரணும் வீட்டுக்கு. இந்த முப்பது நாள் டைமுக்குள்ளார ஒவ்வொரு வீட்டுக்கும் மினிமம் மூணு தடவை வரணும்.
ம் ம் ம்
அடுத்தது, இன்னைக்கு எனுமரேஷன் ஃபார்ம் வந்து அவங்க தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
எனுமரேஷன் ஃபார்ம் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம்
பீகார்ல இருக்கும்போது பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட். இப்போ இதுல இன்னொரு பொய் பிரச்சாரம் என்ன செய்யப்படுதுன்னா, பதினோரு டாக்குமெண்ட்டையும் எப்படிங்க ஒருத்தர் கொடுப்பாங்க? தேவையில்லை. அந்த பதினோரு டாக்குமெண்ட்டோட இப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அப்புறம் ஆதாரையும் சேர்க்கப்பட்டு இருக்கு. அப்போ பன்னெண்டு
ஆதார் அடிஷ்னல்
ஆதார்
டாக்குமெண்ட்ல
அடிஷ்னல் டாக்குமெண்ட்டாக தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆதார்
ஆதார்
ஆதார
எல்லா இடத்துலையும் சேர்த்துக்கப்பட்டிருக்கா?
ஆதார் அடிஷ்னல் டாக்குமெண்ட்டாக தான் யூஸ் பண்ண முடியும், மெயின் டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ண முடியாது.
இல்ல, ஆதார நீங்க குடியுரிமை சான்றிதழா பயன்படுத்த முடியாது.
பண்ண முடியாது.
ம்
உங்களுடைய ஐடென்டிட்டிக்கு ஆதாரே போதும்.
ம்
அப்போ ஆதாருங்கிறது இன்னைக்கு பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடியுரிமையை நீங்க நிவர்த்தி பண்ண ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. இப்ப கூட வந்து ஏன் வந்து அசாம்ல இது இதை வந்து சேர்த்துல அப்படின்னு காரணம் கேட்டீங்கன்னா, அசாம்ல வந்து பாத்தீங்கன்னா வேற சில சிக்கல் இருக்கு.
உச்ச நீதிமன்றத்தில் அதுக்கு நிலுவையில் இருக்கு. ம்
அதாவது வந்து ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுக்கு முன்னாடி உள்ளார வந்த பங்களாதேசிகள் அத்தனை பேரும் இந்தியர்களாக்கப்பட்டாச்சு.
ரைட்.
ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி
இல்லை, அந்த அது போன்ற ஒரு சிக்கல் வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல அப்போ இல்ல ஒரே நிமிஷம், இது மக்களும் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆனால் ஆ
நிறைய இந்த கேள்விகளை வைக்கப்படுது, ஏன் அசாமுக்கு வந்து தேர்தல் வைக்கிறது இல்லை அப்படின்ட்டு.
ம்
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் இல்லாம இல்லை, எஸ்ஐஆர் அசாமுக்கும் நடக்க போகுது. ஆனா அங்க பெரிய பிரச்சனை என்னன்னா, இருபத்தி அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் குடிபெயர்ந்த எந்த பங்களாதேஷியா இருந்தாலும் சட்டப்பூர்வமா அவங்க வந்து இந்தியர்கள்ங்கிற குடியுரிமையை வாங்கலன்னா, இன்னைக்கு அவங்க இந்தியாக்குள்ளார இருந்தாங்கன்னா அவங்க இல்லீகல் இமிகிரண்ட்.
ம்
நம்மளுடைய அரசியல் அமைப்பு என்ன சொல்லுது? இந்தியர் அல்லாத ஒருத்தர் வாக்களிக்கிறதுக்கு உரிமை இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டில் பிரச்சனை.
தமிழ்நாட்டில் நான் இந்தியரான்னு ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப் ஆனா இது அசாமில் தேவைப்படுது. அப்ப அங்க வந்து வேற மாதிரி செயல்பாடுகள் இருக்க வேண்டியனால எஸ்ஐஆர் அசாமுக்கும் உண்டு, ஆனா வேறு வழியில.
ஆனால் இதில் நந்தகுமார், இதில் இன்னொரு இல்லை, அது புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்களிக்கலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயும் அவர் வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அவர் இருக்கிறாருங்கிறதுக்கான ப்ரூஃபாக அவர் வந்து கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். எஸ்எஸ்ஆரில் அது அவசியம் இல்லை. ஆனால் எஸ்ஐஆரில் கம்பல்சரி அவர் கொடுத்தே ஆகணுங்கிற அந்த கட்டாயம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் இருக்கேன் இல்லைங்கிறத மீண்டும் மீண்டும் நானே உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறேங்கிற ஒரு கேள்வி அவர்கள் வைக்கிறார்கள்.
இல்ல, அருமையான கேள்வி கேட்டீங்க, இது மக்களுக்கும் விளக்கம் கிடைக்கட்டும். இப்ப கடைசியா நம்மளுடைய தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி நாலு கேட்டகரி. அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இப்போ நான் போய் என்னோட எபிக் நம்பர் அடிக்கிறேன், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டு அந்த இசிஐயில் வெப்சைட்டில் போனீங்கன்னா இருக்கும்.
வந்துடும்.
உங்களுடைய எபிக் நம்பரை போட்டிங்கன்னா அதில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த பன்னெண்டு டாக்குமெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் கூட கொடுக்க வேண்டியதில்லை.
ம்
வெறும் அந்த எனுமரேஷன் ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது.
ம்
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி நாலில் வந்த எஸ்ஐஆரில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா இப்போ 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 இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ரோலில் இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ரோலில் இருக்குது அப்படின்னா நான் எனுமரேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு இந்த பன்னெண்டு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை இதையும் அப்லோட் பண்ணாவே போதும்.
ம்
அப்போ வந்து அவங்க வந்து கதவை தட்டி பெல் அடிக்கும் போது நான் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ஒரு பாமரன் என்ன படிக்க தெரியாத ஒரு பாமரன், எந்த அறிவுமே இல்லாத ஒருத்தன் எப்படி போய் இதை வந்து ப்ரொவிஷன் சென்டர் போய் உட்காந்து,
சூப்பரான கேள்வி கேட்டார்.
டவுன்லோட் பண்ண.
இல்லை நான் முடிக்கிறேன் இல்லை கேள்வி என்ன?
பாமரன்கள் மேல பாமரன்கள் மேல இரு ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
அப்ப உங்களோட நோக்கம்ங்கிறது நோக்கம்ங்கிறது தமிழ் செல்வனையோ இல்லை அண்ணனையோ நீக்கிறது இல்லை.
ம் ம்
இதை பற்றி எந்த அறிவுமே இல்லாமல், இதை பற்றி எந்த சிந்தனையுமே இல்லாத ஒரு பாமரன் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் திமுக சொல்லுது.
இல்லை சரி,
இல்ல இல்ல நான் பதில் சொல்றேன்.
திமுக என்ன சொல்லுதுன்னா,
அது இன்னொரு கே நான் ஒரு ஒரு நிமிஷம் நான் ஒரு
ஒரே நிமிஷம்,
உங்களோட உங்க அதாவது சீசரின் மனைவி கேள்விக்கு சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும்.
என்னன்னா அங்கே ஒரு கே சரி ரைட் இல்லை இன்னும் சரி, நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு அந்த கேள்விக்கு வந்து
நீங்க உங்களோட மேல ஒரு சந்தேகம் வந்திருக்கு, இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அந்த கேள்வியை ஒருத்த ஒரு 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 சாதாரண சிட்டிசனா இருந்து இந்த கேள்வியை எதிர் கேட்கறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு. நான் முடிக்கிறேன்.
சரி, மாநிலத்தினுடைய அதிகாரிகள் தான் அந்த பணியில் இருக்கிறார்கள்.
இல்ல ஒரே நிமிஷம்
ஆ
அதே போல பிஎல்ஓக்களாக இருக்கக்கூடியவர்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
இப்ப கர்நாடகாத்துல கர்நாடகா இந்த கேள்விதான், கர்நாடகாவில் ஆளுங்கட்சியா இருக்கிறது congress, ராகுல் காந்தி தான் இந்த ஸ்கேமே வெளில கொண்டு வர்றாரு.
அப் ம் ம்
அப்ப நீங்க நீங்க உங்களோட பாயிண்ட்ல இது நீங்க உங்க உங்க ஆட்கள் தான்
ம்
நான் பதில் சொல்லிடலாமா?
செய்ய போறாங்க.
ஏன்னா என்னுடைய நேரத்தில் குறுக்கீடு பண்ணி டைம் போகுது.
ம் சரி சரி ரைட். ம்
இப்போ உதாரணத்துக்கு வந்து பாமரர்களை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்க. இன்னைக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறதுல வந்து இன்னைக்கு போயிட்டு மக்கள் இவ்வளோ கேம்ப்பு பூரா அந்தந்த வார்டு தான் அந்தந்த இதுதான் வந்து அந்த செலவே ஏற்றுக்கணும்.
அதில் இருப்பவர்கள் தன்னார்வலர்கள்.
சம்பளம் உண்டு பாஸ், தன்னால் வரணும் சும்மா வந்து பண்ணிட்டு போவாங்களா?
ம்
யார் காசு கொடுக்கறது?
அது வேற, அது வேற, இசிஐ வேலை வேற,
யார் காசு கொடுக்கறது?
ம்
இசிஐ வேலை வேற, அது வேற.
இன்னைக்கு அந்த அந்த வேலையெல்லாம் இல்லையா?
ம்
அதுக்கெல்லாம் பாமரர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்ளை பண்ணணும்னா அதுக்கு பாமரர்களுக்கு எல்லா
இத அண்ணா அண்ணா அண்ணா
இல்லை, அது
விஷயமும் தெரியுமா?
அண்ணா எஸ்ஐஆர்
ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் கேம்ப் போடுறாங்க.
ஆ அப்போ இதுக்கு இப்ப அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ எனக்கு ஒண்ணு தேவைன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூரா சூப்பரா வேலை செய்யும்.
ம்
ஆனா நான் ஒண்ணு எதிர்க்கிறேன்னா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் தமிழ்நாட்டில் கிடையாது,
அதான் அதான்
நான் பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
பாமரர்களை வந்து கண்டுக்க முடியாது அப்படின்னா இது எந்த விதத்துல வந்து நியாயம் வருது?
ரைட்.
அப்போ நான் இல்ல ஒரே நிமிஷம்.
ம்
அப்போ இதுல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு எஸ்ஐஆருங்கிறது கட்டாய தேவை.
சரி.
அப்ப இந்த எஸ்ஐஆருங்கிற பேர்ல ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க ஒரு ஆளுங்கட்சியா குறை சொல்றீங்கன்னா இந்த கட்சி அந்த கட்சினே இல்லை. யார் எதிர்கட்சியா இருந்தாலும் யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் இது நார்மலா வரக்கூடிய ஒரு ரெட்டாரிக். இது
இல்லை, பிஜு ஜனதாதள் வந்து இந்த கூட்டணியில் இருக்காங்களா, அவங்க எதிர்க்கிறாங்க. இங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெ தெலங்கானாவில் இருக்கக்கூடிய அவரை வந்து எதிர்க்கிறாரு. இது போன்ற பல கேள் கேள்வி எழுப்பி எழுப்புகிறார் எழு எழுப்புகிறார்கள்.
பிஜு ஜனதா தள தான் அவங்க எதிர்த்தே ஒரிசால இருந்து ஆட்சி எடுத்திருக்காங்களே.
அப்போ அதில் அந்த இப்போ கூட்டணி இருக்க தவெக இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு, அந்த கூட்டணி இருக்காங்களா அப்படிங்கிற அந்த சூழலும் இதில் வைக்கத்தான் செய்கிறார்கள்.
இல்ல இல்ல நான் சொல்றது எந்த கட்சி வேணா எதிர்க்கலாம், இல்ல எந்த கட்சி வேணா எதிர்க்கட்டும். இப்ப இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா? சுப்ரீம் கோர்ட்ல எந்த இதுக்கு போயிருக்காங்க? அவங்க சொல்ற செக்ஷனு செக்ஷன் பதினாலு பத்தொன்பது ஆர்டிகல் சாரி பதினாலு பத்தொன்பது இருபத்தொன்னு முன்னூத்தி இருபத்தஞ்சு முன்னூத்தி இருபத்தி ஆறு இந்த ஆர்டிகல்லாம் என்ன சொல்லுது?
ம்
எஸ்ஐஆர் பண்ண வேண்டாம்னு சொல்லுதா?
சரி, அதை பேசுவோம் நம்ம வந்து.
எஸ்ஐஆர் பண்ணலாம்.
இல்லை பேசுவோம் பேசுவோம் இந்த மாதிரி ரெண்டு பேரும் இருக்காங்க.
அப்புறம்
ஆனா
திரு சங் ரைட்,
நியாயமா பண்ணணுங்கிறதா என்னுடைய கோரிக்கையும்
ஆனா
எல் எல்லாருடைய
சேர்த்தி.
ஆனா ஒரு
ஆனா
கோரிக்கை அதுதான்.
அசாதாரண சூழல்ல தான் எஸ்ஐஆர் பண்ண
எஸ்ஐஆரே
எல்லா எல்லாரும்
முடியும்.
பண்ணக்கூடாது.
சாதாரண சூழல்ல எஸ்ஐஆர் பண்ண முடியாது.
இப்ப இப்ப
ம்
ஆர்டிகலே அதான் சொல்லுது.
இல்ல அசாராத சூழ்நிலைங்கிறது இப்ப வந்து இல்ல இப்ப இல்ல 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 அசாராத சூழ்நிலைங்கிறதெல்லாம் இல்ல.
நீங்க ஒரு அசாதாரண சூழல், உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய அசாதாரண சூழல் கிடையாது. இது பீகார் கிடையாது. தமிழ்நாடு எந்த ஒரு நாட்டோட எல்லையை பகிர்ந்துக்கல. நீங்க அவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு மாசத்துல வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை.
ஒரு இருபத்தோரு வருஷம் நீங்க
இவ்வளவுதான் சொல்ல வரோம்.
இல்லை
பாஸ் நீங்க வீடு கட்டி முடிச்சீங்கன்னா பத்து வருஷம் ஆன வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணுங்கிற
எஸ்ஐஆர் வந்து அசாதாரண சூழல்ல பண்ணணும்.
ஒரு அசாதாரண தொகுதியில அசாதாரண சூழல்ல பண்ண
வெறும் பத்து வருஷம் அதை வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது
சரி சரி பேசுவோம் பேசுவோம்.
வேண்டிய ஒரு கட்சி விஷயத்த நான் நான் வந்து இப்ப காமன்
இருபத்தோரு வருஷமா ஒரு நாட்டுல வாக்காளர் பட்டியலை திருத்தப்பட
ரைட்
நேரத்துல நான்
வேண்டாமா?
ரைட் பேசுவோம்.
வந்து பொதுவான இடத்துல வந்து பண்ண போறேன்னு சொல்றது தவறு.
இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண வேண்டாமா?
நிச்சயமா.
இதுதான் சொல்றோம்.
அப்ப என்ன அர்த்தம் இது?
Right right.
அப்ப நீங்க உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு திமுக அசாதாரண சூழ்நிலை வரும்போது இந்தியாவுக்கு அசாதாரண சூழ்நிலை இல்ல.
எஸ்ஐஆர் பண்ண வேண்டிய நேரம் இதுங்க. எஸ்ஐஆர் பண்ணுங்க பண்ணுங்க எஸ்ஐஆர் பண்ணுங்க. இப்ப கிடையாது, இப்ப கிடையாது.
சரி,
நாட்டுக்கு எப்ப தேவையோ அப்ப பண்ணணும்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு
இல்ல இதுல ஐந்து
திமுக தேவையா
மாதத்துல முடிக்க வேண்டிய மேட்டர் கிடையாது.
ஐந்து ரைட்
தேவையில்லைங்கிறது பிரச்சனை இல்ல.
ஒரு மாதத்துல முடிக்க வேண்டிய மேட்டர் இல்லைன்னு தான்
ரைட் பேசுவோம் பேசுவோம்
எந்த கட்சிக்கு தேவை தேவையில்லைங்கிறது பிரச்சனை இல்ல.
சொல்றோம். ஒரு மாசத்துல முடிக்கிற மேட்டர் இல்ல, ஒரு மாசத்துல
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த பார்வை
முடிக்க வேண்டிய மேட்டர் இல்ல.
ரைட்.
இருக்கா?
இது நீங்க ஏற்கனவே நீங்க பீகார்ல நல்லா பண்ணிருந்து
எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த நோக்கம் இருக்கா? அவ்வளவுதான்.
சரி
கர்நாடகாவில நல்லா பண்ணிருந்தீங்கன்னா இந்த கேள்வி எழுப்புறது இல்ல.
இது அண்ணா திமுக வேணுங்கும் போது பண்ண முடியாது, திமுக வேணுங்கும் போது பண்ண முடியாது,
இந்த கேள்வி எதனால எழுது? பீகார்ல
சரி சரி
தவக வேணுங்கும் போது பண்ண முடியாது.
பீகார்ல மீண்டும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களை
எலெக்ஷன்
இல்ல இதுல இல்ல
சேர்த்திருக்கீங்க.
கமிஷனுக்கு என்னைக்கு தேவையோ அன்னைக்கு தான்
பீகார்ல
இதில் இதில் வந்து
பண்ண முடியுது.
சேர்த்ததுனால கர்நாடகாவில் அப்படி நீக்கப்பட்டதுனால அதனால இந்த குரல் எழுப்புறோம்.
கட்சிகள் ரைட். உங்கள்
இல்ல இல்ல
இந்த குரல் ஏன் எழுப்புறோம்?
நீங்க இல்ல இல்ல நீங்கள்
இல்ல இல்ல துரை சொல்றது
பீகார்ல நீங்க ஏற்கனவே நீங்க
திமுக ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு
குரல் எழுப்புறதுல
நியாயமா இருந்திருந்தா
ஒரு நிமிஷம்
தப்பே இல்ல.
மீண்டும் ஏன் பதினாறு பதினாறு லட்சம்
என்ன என்ன பேச அனுமதி என்
சரியான குரலை எழுப்புங்க.
வாக்காளர்களை ஏன் சேர்க்கிறீங்க?
ரைட். இல்லை
நீங்க சொன்னதை
பதினாறு லட்சம்
நீங்கள்
பூராமே நான் டிஸ்ப்ரூவ் பண்ணிருக்கேன்.
வாக்காளர்களை
நீ
இப்போ
பதினாறு லட்சம் வாக்காளர்களை எப்படி சேர்க்க முடியும்?
நீங்க இல்லை நீங்கள்
இப்ப நீங்க
எப்படி சேர்க்க முடியும்?
இல்ல நிச்சயமாக ஒரு
டிஸ்ப்ரூவ் பண்ணிருக்க. நீங்க சொன்னதை பூரா எண்பதாயிரம் வாக்காளரை நீக்கிட்டாங்க.
எப்படி சேர்க்க முடியும்? பதினாறு லட்சம்
நீங்க
நந்தகுமார் நந்த
வாக்காளர்களை எப்படி சேர்க்க முடியும்?
எந்த தொகுதி சொல்லுங்க?
நீங்க கரெக்டா என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு
உங்களை வச்சுதான் எல்லாம் பண்ணாங்க.
முஸ்லிம்களை பீகார்ல அதிக அளவுக்கு நீக்கி இருக்காங்க.
உங்களுக்கான அதிகாரம் கரெக்டா தானே இருந்துச்சு.
எங்க நீக்கி இருக்காங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு
எப்படி பதினாறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க?
எலெக்ஷன் மூணு வருஷம் எஸ்ஐஆர் நடத்துனாங்க,
சரி
எப்படி நீக்கப்பட்டிருக்க முடியும்?
எங்க பண்ணாங்க சொல்லுங்க.
ரைட் ரைட் சரி ஒரு அவகாசம்.
எப்படி நீக்கப்பட்டிருக்க முடியும்?
எல்லாத்துலயுமே போய் பேசினா எப்படி
One minute one minute please.
பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படி நம்ம அமைதியா இருக்க
One minute
பதினாறு லட்சம்
முடியும்?
one minute one minute.
நம்ம நியாயமா கேட்கணும் இல்லையா?
வாக்காளர்களை மீண்டும் சேர்த்தீங்களா இல்லையா?
Tamilselvan ஒரு நிமிஷம்.
மீண்டும் சேர்த்தீங்களா இல்லையா?
இது இது திமுகவுக்கும்
தமிழ்ச்செல்வன்
இதுதான் கேள்வி.
அண்ணா திமுகவுக்கும்
இந்த
இல்ல இல்ல
உண்டான ப்ராசஸ் இல்ல, வாக்காளர்களுக்கு உண்டான ப்ராசஸ்.
கேள்விக்கான பதிலே இல்லை. இந்த கேள்வி இந்த இந்த கேள்வி தேர்தல் ஆணையத்தை நோக்கி, பாஜக நோக்கி இல்ல, பாஜக நோக்கி இல்ல.
ரைட் ரைட். தேர் இல்ல யாரை நோக்கியும் இல்ல. தேர் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய இன்டென்ஷன் என்ன, நீங்க எதற்காக கேள்வி வைத்திருக்க, உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தில் வைத்திருக்க என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது சரி செய்யப்பட வேண்டும் என்பது எல்லா அவரும் வைக்கக்கூடிய கேள்விதான். நம்ம மீண்டும் தொடர்ச்சியாக பேசுவோம்.
இப்போ இவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி வந்து எஸ்ஐஆர் ஏன் பண்ணணும், எஸ்ஐஆர் பண்ணணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
தேநீர். ம்
ஏன்னா இது வந்து ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்த ப்ராசஸ்.
திமுக அதை தான் சொல்றாங்க,
திமுகவும் அவங்க வேண்டான்னு சொல்லலை.
சொல்லலை.
ஏன் உடனடியாக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புள்ளி விவரங்களை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த புள்ளி விவரம் என்ன சொல்றதுன்னா, இப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து கொதிச்சு எழுதுறாங்கன்றாங்க இல்லையா, அங்கே ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த டெசினியல் பாப்புலேஷன் குரோத் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு சதவீதம். வாக்காளர்னுடைய குரோத் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அறுபத்தி ரெண்டு சதவீதம். மக்கள் தொகையினுடைய வளர்ச்சி பதினாலு சதவீதம், வாக்காளர்னுடைய வளர்ச்சி அறுபத்தி ரெண்டு சதவீதம். கடைசியாக எடுத்த வாக்காளர் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் வந்து எஸ்சி எஸ்டி இதில் எடுக்கிறாங்க, பட் ஓவரால் பாப்புலேஷனை எடுக்கல.
Census. Right
அதை நம்ம மானிட்டர் பண்ணணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு சதவீதம் பாப்புலேஷன் குரோத்து, வாக்காளர்னுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு சதவீதம். இந்த மாதிரி பல மாநிலத்தில், அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பீகாரில் இவ்வளோ வாக்காளர்கள் இருந்தும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக வாக்குப்பதிவு எவ்வளோனா நாற்பத்தேழுலேருந்து ஐம்பத்தாறு சதவீதம் தான். தமிழ்நாட்டிலையும் எழுபத்தஞ்சுக்கு மேலே என்னதான் வந்து புஷ் பண்ணாலும் போக மாட்டேங்குது. ஆல் இந்தியாவுக்கு அறுபது டு அறுபத்தி ஆறு தான் போகுது. அப்படி இந்த மாதிரி வாக்குப்பதிவு இருக்கும்போது எஸ்ஐஆருங்கிறது கட்டாய தேவையாக மாறுது.
right right.
அப்போ இதுதான் வந்து இந்த இடத்துல முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடியது.
So அந்த ப்ரப்போசிஷன்ஸ் வந்து இருக்குங்கிற செக் வெரிஃபை பண்ணுறதுக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஏன் இப்போ இமீடியட்டா, ஆமா இப்போ இது வந்து ரொம்ப டிஸ்ப்ரோமேஷனாட்டா இருக்குதுங்கும் போது எலெக்ஷன் கமிஷனுக்கு இது கண்ணில் உறுத்தாதா?
ரைட்.
அப்போ இன்னைக்கு வந்து இப்ப சங்கத்தமிழன்னு கேட்டாரு, அவங்க பண்றனால எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு. அப்போ இது வந்து நம்ம அவங்களுடைய சந்தேகத்துக்கு வந்து நம்ம யாருமே பதில் சொல்ல முடியாது. சந்தேகத்துக்கு வந்து விளக்கங்கள் சொல்லலாம்.
ரைட், நிறைவு.
இப்போ அதுதான் ஐயாவும் கேட்டாரு, அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயினா எத்தனை தான் போய் நீங்க விளக்க முடியும்? இல்லப்பா இது டம்ளாரு, இல்லப்பா இது மொபைல் போனு, இல்லப்பா இது லேப்டாப்னு நீங்க எத்தனைக்கு விளக்கம் சொல்ல முடியும்?
சரி, அந்த அந்த அடிப்படையில் இப்போது தேவையாகப்படுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சு
அப் ஆமா, அப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு வாக்காளர் திருத்த பட்டியல் தேவையா, இன்டென்சிவ் ரிவிஷன் தேவையா? கட்டாயம் தேவை. அதை கண்ணும் கருத்துமா செய்யணும், நியாயமா செய்யணும்.
அதை மானிட்டர்
அந்த உரிமையை தான் என்ன பண்றாங்க, மாநில அதிகாரிகள் தான் இதை நடத்த போறாங்க. அவங்க மட்டும் இல்லை, ரொம்ப கவனிப்பா புரிஞ்சுக்கணும் நீங்க, ஒவ்வொரு கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்டும் இதுல எத்தனை வேணுமோ அவ்வளோ நீங்க இதுல அப்பாயிண்ட் பண்ணிட்டு அது இன்னும் அவங்க வரவேற்கிறாங்க. அப்போ நீங்க என்னுடைய கோரிக்கை எல்லா அரசியல் கட்சிக்கு என்னன்னா, உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை வச்சு இந்த எஸ்ஐஆரை வந்து துரிதமா நியாயமா நேர்மையா செயல்படுறதுக்கு உங்க ஆக்கமும் எல்லாத்தையும் அதில் காமிங்க.
நிறைவு. ரைட்,
அதை விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையை இப்ப எதுவுமே பண்ணாம நீங்க வந்ததுக்கு அப்புறம் இல்லைங்க நீங்க பாருங்க அது ஆச்சு இது ஆச்சுன்னு சொல்றதுல எந்த விதமான நியாயமும் தார்மீக உரிமையும் இல்லைன்ற.
முடிச்சு முடிச்சு முடிச்சு.
அப்ப நான்